Arutperunjothi Arutperunjothi தனிப்பெரும் கருணை Arutperunjothi. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. ஆன்மநேய உறவுகளுக்கு வந்தனம்.
இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, அருட்பெருஞ்ஜோதி அகவலில் 71வது லைன்ஸ்லேருந்து 80வது லைன்ஸ் வரையும் பார்க்க போகிறோம். ஏற்கனவே உள்ள 70 லைன்ஸ் நம்ம பழைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கோம், தேவைன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு அந்த லைன்ஸை எப்படி படிக்கலாங்கிறத பார்த்துடலாம். சாக்கிரதாதீத தனி வெளியாய் நிறைவு ஆக்கிய சிற்சபை Arutperunjothi, சுட்டுதற்கு அரிதாம் சுகாதீத வெளியினும் அட்டமேல் சிற்சபை Arutperunjothi, நவந்தவிர் நிலைகளும் நண்ணும் ஓர் நிலையாய் அவம்தவிர் சிற்சபை Arutperunjothi, உபய பக்கங்களும் ஒன்றென காட்டிய அபய சிற்சபையில் Arutperunjothi, சேகரமாம் பல சித்தி நிலைக்கெலாம் ஆகாரமாம் சபை Arutperunjothi. சாக்கிரதாதீத தனி வெளியாய் நிறைவு ஆக்கிய சிற்சபை Arutperunjothi. அதாவது சாக்கிரதாதீதம்னா விழிப்பு நிலையோட அதீதம். அந்த விழிப்பு நிலையோட அதீதத்தில் மனம் அடங்கி செயல்படுறதுங்கிறது பெரிய விஷயம். அப்படி மனம் அடங்கி செயல்பட்டோன்னா அதனோட நிறைவில் கிடைக்கிற சுகம் இருக்கு இல்லையா, அது இந்த சுகத்தை தருகின்ற சிற்சபையில் விளங்கும் Arutperunjothi இறைவனே அப்படிங்கிறது தான் இந்த 2 லைன்ஸ்க்கான அர்த்தம். சுட்டுதற்கு அரிதாம் சுகாதீத வெளி எனும் அட்டமேல் சிற்சபை Arutperunjothi. அதாவது நம்ம விழிப்பு நிலையில மனம் அடங்கி செயல்படும் போது ஒரு நிறைவு கிடைக்குது இல்லையா, அந்த நிறைவு வந்து அதீத சுகம். அந்த அதீத சுகத்தை வந்து நம்ம இதுதான் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. இது இந்த சுகம்தான் இந்த சுகம்தான் அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியாது. அதுதான் சுட்டுதற்கு அரிதாம் சுகாதீத வெளி எனும் அட்டமேல். அட்டமேல்னா அட்டம்னா தமிழ்ல வந்து 8, அதாவது அட்டம் என்றால் 8, 8 என்பது தமிழ்ல ஆ. அந்த ஆங்கிற உயிர், ஆங்கிறது உயிரெழுத்து. அதனால உயிரின் மேல் விளங்கும் சிற்சபையில் விளங்கும் Arutperunjothi இறைவனே அப்படிங்கிறது தான் இந்த 2 லைன்ஸ்க்கான பொருள். அடுத்து நவந்தவிர் நிலைகளும் நன்னும் ஓர் நிலையாய் அவம் தவிர் சிற்சபை Arutperunjothi. அதாவது நவம்னா புதிது. இப்போ நம்ம புதுசாக ஒரு பொருள் வாங்கினோம் இல்லைன்னா அந்த புதுசு வாங்கும்போது அது மேலே ஒரு ஆசை விருப்பம் அதிகமாக இருக்கும் இல்லையா, ஒரு 10 நாள் அந்த ஆசை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுதான் அந்த புதிதை கூட விரும்பாத துறவிகள் இருக்காங்க இல்லையா, அந்த துறவிகள் கூட விரும்பக்கூடிய கேவலம் இல்லாத, தாழ்வு இல்லாத, இழிவு இல்லாத நிலை வேணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அந்த நிலையை தருகின்ற, அதாவது அவம் தவிர், அந்த நிலையை அந்த அவலங்களை தவிர்க்கின்ற அருள்கின்ற சிற்சபையில் விளங்கும் Arutperunjothi இறைவனே அப்படிங்கிறது தான் இந்த 2 லைன்ஸ்க்கான பொருள். அடுத்து உபய பக்கங்களும் ஒன்றென காட்டிய அபய சிற்சபையில் Arutperunjothi. உபய பக்கங்கள்னா எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு பக்கம் இருக்கும். இன்பம் துன்பம், ஏங்கல் சலித்தல், உண்டு இல்லை, விருப்பு வெறுப்பு, ஏற்ற இறக்கம், வறுமை, வளமுடன் வாழ்றது எல்லாமே ரெண்டு ரெண்டு பக்கம் இருக்கும். இந்த ரெண்டு ரெண்டு பக்கத்தையும் இறைவன் தான் இவையெல்லாம் ஒன்று தான் அப்படின்னு காட்டிய அபய சிற்சபையில், அபய சிற்சபையில்னா பயமில்லாத சிற்சபையில் விளங்கும் Arutperunjothi இறைவனே அப்படிங்கிறது தான் இந்த டூ லைன்ஸ்க்கான பொருள். பயம் இல்லாத பயம் தராத சிற்சபையில் விளங்கும் Arutperunjothi இறைவனே அப்படிங்கிறது தான் இந்த டூ லைன்ஸ். சேகரமாம் பல சித்தி நிலைக்கெல்லாம் ஆகாரமாம் சபை Arutperunjothi. பல சித்தி நிலை, அதை கரும சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி இவற்றுடன் அட்டமா சித்திகள் எல்லாத்தையும் சேர்த்து, அதை எல்லாத்தையும் சேர்த்து சேகரமாம் சேர்த்து, ஆகாரமாம் அப்படின்னா ஒரு பெட்டகம்னு வச்சு ஒரு பெட்டி, அதெல்லாம் சேர்த்த ஒரு பெட்டகமாய் விளங்கும் சிற்சபையில் விளங்கும் Arutperunjothi இறைவனே அப்படிங்கிறதா இந்த டூ லைன்ஸ்க்கான பொருள். பேலன்ஸ் உள்ள லைன்ஸை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.